சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்மராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட சிம்மராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சிம்மராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா கண்டக சனியால் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்திருக்கார். ஐயையோ அஷ்டம சனியா, அவ்வளோதான் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படி இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை நினச்சி சிம்மராசிக்காரங்க யாருமே பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா அஷ்டம சனியால் பார்த்தீங்கன்னா பாதிப்புங்கிறது வந்து 1 கோடி பேர் சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த 1 கோடி பேருக்குமே வந்து அஷ்டம சனியோட பாதிப்புங்கிறது இருக்காது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அதில் ஒரு குறிப்பிட்ட ஜாதகருக்கு மட்டும்தான் அதனுடைய பாதிப்புங்கிறது முழுக்கவே இருக்குமே தவிர இது வந்து மொத்தமாக எல்லாருக்குமே இதனுடைய பாதிப்புங்கிறது இருக்காது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது மகம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அதிகமாகவே பாதிப்பை சந்திக்கக்கூடிய நபர்களாகவே இருக்கிறாங்க. என்னதான் மக நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாக பாதிப்பு இருந்தாலும் சிவனுடைய தயவு இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் இருக்கிற பிரச்சனையிலிருந்து ஈஸியாக பக்குவமாக அதிலிருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. அதனால ஓரளவுக்கு தான் பாதிப்புங்கிறது இருக்குமே தவிர நீங்கள் பயப்படுற அளவுக்கு அது வந்து எல்லாருக்குமே பாதிப்புங்கிறது இருக்காது. இதை முதல்ல சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிங்க. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து சிம்மராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து 7 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது எல்லா கிரகமுமே பார்த்தீங்கன்னா வந்து மீன ராசியில் வந்து உச்சம் பெற்று அங்கே வந்து சஞ்சாரம் பண்ணுற போகிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே வந்து சிம்மராசிக்கு மட்டும் பார்க்கப்படுது. என்னதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருந்தாலுமே கூட இந்த 7 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து பங்குனி உத்தரத்துக்கு அப்புறம் சித்திரைக்கு பிறகு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு, உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே தடுப்பதற்கு வந்து உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க. மே 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது மிகுந்த லாபத்தை தரக்கூடிய இடமாக பார்க்கப்படுது. ஏன்னா சிம்மராசிக்காரங்க பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து சிம்மராசிக்காரங்க. ஏன்னா கடந்த 2-3 வருடமாகவே பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்க அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. இப்போ குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை டேரெக்டாக சிம்மராசிக்காரங்க மீது இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார். கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. அப்படின்னா வந்து கிடைச்சிருக்கிற வேலையை விட்டுருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய தொழில் சார்ந்த இடத்துல நிறைய பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள அந்த அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கு ஏற்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்களே இரவு பகல் பார்க்காம அந்த கம்பெனிக்காக உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். அதை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே இன்னைக்கு கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு காரணத்தால் தடைபட்டே போயிட்டு இருக்கும். நிச்சயதார்த்தம் வரைக்கும் வருவாங்க, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா, இல்லை வந்து இந்த சமூகம் நம்ம தப்பாக பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிரச்சனையை கொண்டு வந்து விட்டது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, பண்ணாத ட்ரீட்மெண்ட் கிடையாது. நாங்களும் மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆச்சு, இன்னுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, இந்த 3 வருடங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதெல்லாமே மீண்டும் கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் ராகுகேது பகவானும் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுத்தர போகிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து காதலுக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கும் செட்டே ஆகாது. தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க, அது ரிஜெக்ட் ஆயிரும். அதையும் மீறி காதலிச்சிட்டு இருப்பாங்க. வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். வீட்டில் சொல்லும் போது கண்டிப்பாக வீட்டிலுடைய பெற்றோருடைய சம்மதத்துடன் உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைப்பாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக சேர்ந்து வாழுவீங்க. வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய நபர் வந்து உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்க விடக்கூடிய வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் கண்டகசனியால் நிறைய கடன் பிரச்சனைக்கு உள்ளாகியிருப்பீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் போய் ஒரு சிம்மராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. 3 லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் சிம்மராசிக்காரங்களை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடியவங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாக உயரப்போகுது. இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்க புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிமிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரர்கள் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே நம்பி ஷேர் பண்ணாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனை வர்றது காரணமே மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் வந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையை தலையிடுறதா வந்து உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனையும் சச்சரவையும் கொண்டு வந்து விட்டுருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை யாரையுமே தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதும் நிவர்த்தி ஆகுது. ஏன்னா உடல் பிரதியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க அதிகமாக சிரமப்பட்டு இருக்கீங்க. விரைவில் உங்களுக்கு ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் முழுவதுமாக உங்களுக்கு கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும்.